ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கர நரலை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலப்புருஷ சக்கரத்தின் பன்னெண்டாம் இடம், தேவகுரு பிரகஸ்பதியின் ஆட்சி வீடு. மீனராசிக்கு வந்து ஒரு யோகம் கூடியிருக்குங்க. நிறைய யோகங்கள் இருக்குது. அதாவது நம்ம வேத ஜோதிடத்தில் நிறைய யோகங்கள் இருக்குது. பஞ்சமகா புருஷ யோகங்கள் அஞ்சு யோகங்கள் இருந்தாலும் மற்ற யோகங்கள் இருக்குது. யோகங்கள்னால் கிரகங்கள் சேர்க்கை, கிரகங்களோட தொடர்புகள் தான் யோகமாக மாறுது. அதுபோக நல்ல கிரகங்கள் சில நல்ல குறிப்பிட்ட இடத்துல இருந்தாலும் அது யோகமாக பார்க்கப்படுகிறது ராசிக்கு. இப்போ வந்து கூர்ம யோகம்னு ஒரு யோகம். கூர்மம்னா ஆமை, அதுக்கு ஆமை யோகம்னு கிடையாது, அந்த யோகத்துக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. பெருமாளுடைய அனுக்கிரகம் பெற்ற அந்த யோகம் கூர்ம யோகம். அந்த யோகம் வந்து மீன ராசிக்கு நடக்குது. இப்போ அந்த கிரகத்தின்படி, அந்த யோகத்தின்படி கிரகங்கள் அமைஞ்சிருக்கு. ராசிக்கு ஒன்று மூணு அஞ்சு ஆறு ஏழு பதினொன்று இந்த இடத்துல கிரகங்கள் தொடர்பு இருக்குது. இதில் பாவ கிரகங்கள் சுப கிரகங்கள் கலந்து தான் யோகத்தை கொடுக்கும். சரியா நேர்களே? அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த யோகத்தில் முக்கியமாக சுக்கிரனும் குருவும் பங்கெடுக்கிறாங்க. சுக்கிரன் பதினொன்றாம் இடத்துல பங்கெடுக்கிறாரு, குரு மூணு பதினொன்றாம் இடத்துல பங்கெடுக்கிறாரு. இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு மூணாம் இடத்திலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. சுக்கிரன் வந்து அஞ்சாம் இடத்துலேருந்து சாரி பதினொன்றாம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தை பார்க்குறாரு. செவ்வாய் அஞ்சாம் இடத்துல சுபத்துவமாக இருக்கிறாரு, வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. நீச வக்கரம் அடைஞ்சு நல்ல பலனில் கொடுக்குறாரு. ஸோ இது வந்து மீன ராசிக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. குரு ராசியாதிபதி, செவ்வாய் வந்து ராஜ யோகாதிபதி. அடுத்து போய் சந்திரன் உங்கள் ராசிக்கு அஞ்சு கூடையவன் பஞ்சமாதிபதி. இன்றைக்கி வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கிறார். மூணாம் இடத்துல இருக்கிறாரு. மூணாம் இடம் ரிஷபத்தில் உச்சம் அடைஞ்சு நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அவர் வந்து அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு தான் போகிறாரு. ஸோ சந்திரனுடைய நிலைப்பாடு நல்லா தான் இருக்குது. ஸோ இப்படி இந்த காம்பினேஷனில் வந்து உங்கள் ராசிக்கு மூணு ஒன்று மூணு அஞ்சு ஆறு ஏழு பதினொன்று இந்த அமைப்பு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ ஒரு உங்களுக்கு மனதில் ஒரு சந்தேகம் வரும், ஆறாம் இடத்துல கிரகம் இல்லையா சார் அப்படிம்பீங்க. ஆறாம் இடத்துல சந்திரன் வந்து ஃபில்லப் ஆறாரு. சந்திரன் வருவார். இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணாம் தேதி வரும்போது இந்த யோகத்தினோட உச்சம் இருக்கும். இப்போ ராசியில் ராகு இருக்கிறாரு, மூணாம் இடத்துல குரு இருக்கிறாரு, அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ஆறாம் இடத்துல கிரகம் இல்லை. ஆனால் ஆறாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்குது. ஆறாம் இடத்துக்கு சனி பார்வை இருக்கிறது ஒரு வகைக்கு நல்லதான். கடன் வம்பு வழக்கு பிரச்சனைகள்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். ஏன்னா சனி பார்க்குற இடம் வந்து அந்த இடத்த பால்படுத்தும். சனி பகவானுடைய பார்வை வந்து அந்த இடத்த வந்து கெடுக்கும். ஸோ ஆறாம் இடம் ஏற்கனவே அசுபசானம் தான். மனிதனுக்கு ஆகாத விஷயத்தை செய்கிற இடம் தான் ஆறாம் இடம். அங்கே ஒரு கெடு கெடு பார்வை படுறதுனால கெட்டவன் கெட்டிடின் கெட்டிடும் ராஜயோகம் சொல்கிற மாதிரி கெட்ட இடம் கெட்டு போச்சுன்னா அந்த இடம் வந்து யோகா இடமா மாறிடும். ஸோ ஆறாம் இடம் வந்து இப்போதைக்கு வந்து ஒரு நல்ல நிலைமையில தான் இருக்குது. ஆறாம் இடம் நல்ல நிலைமையில இருக்கனால என்ன சார் பலன்கள் அப்படின்னா ரெண்டு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோக ரீதியாக கொஞ்சம் ஆள் பிஸியாக இருப்பீங்க. அடுத்து வந்து தாய்மாமன் உறவு நல்லாயிருக்கும். மாமன் வழி உறவு முறையில் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. மாமனை குறிக்கின்ற புதனும் நல்ல நிலைமையில இருக்கிறாரு. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு. அடுத்து பத்தாம் இடத்துக்கு போக போகிறாரு. வக்கர கதி வ வக்கரத்துலேருந்து வெளியே வந்துட்டார். சரியா? வக்கர நிவர்த்தி அடைஞ்சு நேர்கதியில் பயணிக்கிறாரு. சுயசாரத்துக்கு போக போகிறார், கேட்டை நட்சத்திரத்துக்கு. ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அப்படி பார்க்கும்போது ஆறாம் இடம் நல்ல நிலைமையில தான் இருக்குது. ஏழாம் இடத்துல கேது இருக்கிறாரு குரு பார்வையில். அடுத்து வந்து ஒன்பதாம் இடம், சரியா? சாரி, ஆமாம், ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடத்துல புதன் சுக் சூரியன். பத்தாம் இடத்துல கிரகம் இல்லை, பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு. ஸோ நம்ம இந்த கூர்ம யோகத்தின் கான்செப்ட் படி ஒன்று மூணு அஞ்சு ஆறு ஏழு பதினொன்றாம் இடங்கள் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்குது. சரியா? ஒன்றாம் இடத்துல ராகு இருந்தாலுமே ராகு வந்து இப்போதைக்கு வந்து ஓரளவு கொஞ்சம் நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. பழைய அந்த நெருக்கடியெல்லாம் குறைஞ்சி போச்சு, கொஞ்சம் ஓரளவு நல்ல பலன்களை தான் கொடுக்குறாரு. ஓகே நேயர்களே, இப்போ வந்து பலன்கள் எப்படி சார் இருக்குது? கூர்ம யோகத்தின்படி பார்த்தோம்னா மார்கழி மாதம் வரப்போகுது, இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், பதினாறாம் தேதி மார்கழி. இன்றைக்கி வந்து கார்த்திகை இருபத்தொம்பது ஆயிடுச்சு. இங்கிலீஷ் டேட் வந்து பதினாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நான் ஏற்கனவே பல வீடியோலாம் சொல்லியிருந்தேன். நம்ம மீன ராசிக்கு போதி ஜோதிடத்தில் போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லியிருந்தேன். பன்னெண்டாம் தேதிக்கு மேலே மழை வரும்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக மழை பெய்யுது. பதினாலாம் தேதி புயல் வரும்னு கரெக்டாக சொல்லிட்டாங்க இன்றைக்கி. சரியா, ஒரு புயல் ஃபார்ம் ஆகுது, அது கரெக்டாக அடுத்த ஒரு மூணு நாளைக்கு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ போதி ஜோதிடத்தில் வானிலை அறிக்கை ஒரு பக்கம் இருந்தாலும் கிரக நிலையில் வச்சு நான் கரெக்டாக சில தகவல்களை சொல்லுவேன். மீனராசியில் நம்ம வீடியோ தொடர்ந்து கேட்குறவங்களுக்கு தெரியும், ஞாபகம் ஞாபக சக்தி இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக தெரியும். ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். மழை தாக்கம் இருக்குது, சரியா? மழை வந்து மார்கழி மாதமும் இருக்குது, தை மாதமும் இருக்குது. ஓகே, இப்போ வந்து நம்ம பலனுக்குள்ள போவோம். இந்த கூர்ம யோகம் எப்படி சார் கன்வெர்ட் ஆகுது, மீனராசிக்கு எப்படி பலன்களாக மாறுது அப்படின்னு பார்த்தோம்னா நல்ல விதமாக தாங்க பார்க்கப்படுகிறது. பொறுமையாக சொல்கிறேன், கேளுங்க. நிறைய தகவல் சொல்கிறேன் நான். மீனராசிக்கு வந்து சாதக பாதகங்களை நிறைய சொல்கிறேன், நிறைய வீடியோ போடுறேன், பரிகாரம் வழிபாடு சொல்கிறேன், ஜனன ஜாதகத்தை கம்பேர் பண்ணுறேன், தசாபதி பலன்கள் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு உற்ற தோழனாக, நண்பனாக, ஒரு கைடாக இருக்கிறேன். மீனராசி ஏழச்சனி தாக்கத்தில் இருக்கிறீங்க, இன்னும் நாட்கள் நிறையா இருக்குது, சனிபகவானோட ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் மற்ற கிரகங்களுடைய அனுகிரகம் வந்து ராசிக்கு வரும்போது அது யோகமாக மாறுது. ஓகே, இப்போ வந்து எப்படி சார் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காலகட்டத்தில் வந்து நல்ல விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீங்க. அதுபோல் கடன் சுமை குறையும். புதிய முடிவு எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. நெருக்கடி இல்லாமல் இருக்கும், குடும்பத்தில் ஒரு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். குடும்பத்திலும் இல்லை, பொதுவாக தொழில் வியாபாரம் உத்தியோகத்திலையும் ஒரு நெருக்கடி இல்லாமல் இருப்பீங்க. நீண்ட தூர இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். எங்கேனாச்சும் வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு அமைப்பு இருக்கும். வீட்டுக்கு தேவையான ட்ரெஸ் கோட்லாம் வாங்கி போடுவீங்க. ஆபரண சேர்க்கை இருக்கும். அதுபோக நல்ல ஆள் நல்லா இருப்பீங்க. துணிவே துணை சொன்ன மாதிரி துணிவாகவும் இருப்பீங்க. தன் மேலே நம்பிக்கையும் இருக்கும். தொழில் ரீதியாக வந்து நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை கொடுக்கும். வெற்றி என்ற வார்த்தையை உங்களுக்கு வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வெற்றி மேல் வெற்றி கிடைக்கிறது நல்ல விதமாக இருக்கும். சரியா நேரில்? அதே மாதிரி உங்களுக்கு வந்து யோகங்கள் எடுத்துட்டாங்கன்னா எதிர்பாரா எதிர்பாராத நல்ல சம்பவங்கள் நடக்கும். சரியா? எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க, ஆனால் அந்த காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். பொது வாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு தலைமை பொறுப்புகள் வரலாம். பொது வாழ்க்கையில்னா என்ன, அரசியல்வாதிகள்னு எடுத்துக்கலாம். அதுபோல் தன்னார்வ தொண்டில் இருக்கிறவங்க, மக்கள் தொடர்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு லீடிங் கிடைக்கும். வீட்டுக்கு வந்து பொன் பொருள் சேர்க்கை கிடைக்கும். பயணங்கள் எங்கேனாச்சும் போயிட்டு வந்தீங்கன்னா அதில் நல்ல பலன்கள் பெனிஃபிட் இருக்கும். பாகப்பிரிவினை இருந்துச்சுன்னா அதில் நல்லா சுகமாக முடியும். சரியா? பாகப்பிரிவினை பிரச்சனைகள் கொஞ்சம் தாமதமானாலுமே நல்லபடியாக முடியும். சரியா? அந்த அமைப்பு இருக்குது. அதுபோக வந்து கான்ட்ராக்ட் வேலை செய்கிறவங்க, கவர்மெண்ட் ரிலேட்டடாக இருக்கிறவங்க, ஒப்பந்தக்காரர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. புதிய ஒப்பந்தங்கள் போடலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாப்புலர் ஃபிகர் அப்படி சொல்லுவாங்கள்ல, ஒரு புகழ்பெற்றவர்கள் சொசைட்டியில் வந்து நல்ல ஒரு நல்ல ரீச் ஆனவங்க, அவங்களோட சப்போர்ட் கிடைக்கும். அதனால் நீங்கள் சில காரியங்களை சாதிச்சுக்கிருவீங்க. உங்கள் மனைவிக்கு வாழ்க்கை துணை, கணவனுக்கோ மனைவிக்கோ வேலை வாய்ப்பு கிடைக்கும். வேலை இல்லாதவர்கள், வேலை இழந்து தவிப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும், நல்ல வருமானம் இருக்கும். அதுபோல் ஆல்ரெடி வேலைக்கு போகிறவங்களுக்கு உதிரி வருமானம் கிடைக்கும், டிப்ஸ் எல்லாம் நிறைய கிடைக்கும். சரியா நேரில் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் வந்து அந்த தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். தொழிலை நீங்கள் விரிவுபடுத்தலாம், நல்லா இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதுவும் கிடையாது, நல்லா இருக்கும், சலுகைகள் கிடைக்கும், நல்லா இருக்கும், நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவீங்க, உங்கள் கை ஓங்கி இருக்கும். ஸோ மீனராசிக்கு வந்து இந்த கூர்மயோகம் வந்து இந்த காலகட்டத்தில் நல்ல பலன்களை சொல்கிற செய்யுது. என்ன சொல்லலாம்னா, இந்த விரைய சனி ஏழரை சனியில் சனி பகவான் வந்து ராசியை நோக்கி வந்துக்கிட்டு இருக்கிறாரு. அந்த காலகட்டத்தில் மற்ற கிரகங்கள்லாம் தங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் போட்டு உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குது. அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பாராத ஒப்பந்தங்கள்லாம் வந்து சேரும். சரியாக வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு கான்ட்ராக்ட் கை கொடுக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு கேட்ட சலுகைகள் கிடைக்கும். திரைப்படத்துறை, சின்னத்திரை கலைஞர்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவ மாணவர்கள் படிப்பில் அக்கறையாக இருப்பீங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வருமானம் போதுமானதாக இருக்கும், நல்ல விதமாக போகும். இந்த மார்கழி மாதம் எடுத்துக்கிட்டோம்னா மார்கழி மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்குது. ஓகே நேயர்களே, இப்படி சில யோகங்கள்லாம் வந்து ராசிக்கு அப்பப்போ வரும். அது ஜோதிடர் தான் அப்சர்வேஷன் பண்ணணும். சரியா நேயர்களே, நம்ம யோகங்கள் வரும்போது அதை அப்சர்வேஷன் பண்ணி சொல்லணும். ஏன்னா கிரகங்கள் வந்து சஞ்சாரம் பண்ணும்போது சில நேரங்களில் சில யோகத்தை கொடுக்கும். எப்பயுமே யோகம் இருக்கும். நல்ல நே நல்ல யோகம் வரும்போது நமக்கு நல்லது நடக்கும், நம்மளை அறியாமலே நல்லது நடக்கும். கிரகங்கள் நல்ல நிலைமையில இல்லைன்னா நமக்கு வந்து நல்ல பலன்கள் நடக்காது. சரியா, அதை தான் கெட்ட யோகம்னு சொல்கிறோம். இப்போ வந்து நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஒன்று மூணு அஞ்சு ஆறு ஏழு பதினொன்று. ஒன்றுங்கிறது நீங்கள், உங்கள் மடலும் உங்கள் மனமும் உடலும் நல்லா இருக்கும். சரியா, அருமையாக பார்க்கப்படுகிறது. மூணாம் இடம் தைரிய வீரிய சகாயஸ்தானம். ஆள் நல்லா இருப்பீங்க, எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, எந்த ஒரு காரியம் துணிவே செய்வீங்க, துணிவே துணைன்னு சிறப்பாக இருப்பீங்க. ஐந்தாம் இடம் புகழ் அந்தஸ்து. சரியா, உங்களுடைய தனிப்பட்ட முறையில் உங்களுடைய கிரெடிட்டு, மற்றவங்களுக்கு கிரெடிட் கொடுக்கறது நல்லா இருக்கும். உங்களோட பெர்ஃபார்மன்ஸு, உங்களால் மற்றவங்களுக்கு ஒத்துழைப்பு எல்லாமே நல்லா இருக்கும். அதாவது ஐந்தாம் இடங்கிறது வந்து உங்களை நிலைநிறுத்துகிற ஸ்தானம், உங்களுக்கு வந்து வெளி உலகத்தில் ஒரு அடையாளம் கொடுக்குற ஸ்தானம். அது நல்லபடியாக இருக்கிறதுனால நல்லா இருப்பீங்க. சரியா, ஆறாம் இடம் ஏற்கனவே சொல்லிட்டேன் நான், கடன் நோய் எதிரி அதெல்லாம் கட்டுக்குள்ளே இருக்கும். ஏழாம் இடம் கூட்டு மேலாண்மை, செய்தொழில், கூட்டு வியாபாரம், பங்குச்சந்தை, கணவன் மனைவி உறவு, சொந்த பந்தம், நண்பர்கள், இதெல்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அந்த விஷயத்துலலாம் மிகச்சிறப்பாக இருப்பீங்க. பதினொன்றாம் இடம் லாபஸ்தானம், எல்லாத்துலேயும் லாபம் இருக்கும். நீங்கள் ஈடுபடுற காரியம் அட் பர்சன்ட் எந்தெந்த காரியத்தில் ஈடுபடுறீங்களோ அந்த இடத்துல லாபம் இருக்கும். இப்போ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயத்தில் லாபத்தில் இருப்பீங்க. பொதுவாக வந்து உங்கள் ராசிக்கு இப்போ பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, மகர சுக்கிரனாக இருக்கிறாரு, சனி பகவான் வீட்டில் இருக்கிறாரு. சனி பகவான் வேலை என்ன சார் அப்படின்னா வேலை பார்க்கறது. உத்தியோகத்துக்கு போகிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும் சம்மந்தப்பட்ட வேலையில். அப்படி குறிப்பாக என்ன வேலை சார் அப்படின்னு பார்த்தோம்னா இரும்பு சம்மந்தப்பட்ட வேலைகள், பழைய இரும்பு, ஈயம் பித்தாளை, மரச்சாமான்கள், கல், ஸ்டோனு, கன்ஸ்ட்ரக்ஷன், அப்புறம் automobile, mechanical engineering, oil and gas, அப்புறம் இன்ஜினியரிங் ஒர்க்கு, கழிவு ஆயில், கிரீஸ், ஃபெனாயில், டீசல், இப்படி நிறைய சொல்லலாம். டீசல் ப்ராடக்டில் வர்றது கழிவு பொருட்கள், இப்படி நிறைய சொல்லலாம். தார் ஓடு போடுறது, கூலி லேபர் கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறது, சரியா நேரில் சிற்ப வேலை பார்க்குறது, ஸ்டோன் ஸ்டோன் கட்டர் வேலை பார்க்குறது, இப்படி நிறைய வேலைகள் வந்து சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் வரும். அங்கே சுக்கிரன் இருக்கனால அதில் எப்படி இருக்கும்னா அந்த வேலையில் ஆபரணப்படுத்துகிற மாதிரி இருக்கும், அலங்காரப்படுத்துகிற மாதிரி சில அமைப்புகளை கொடுப்பாரு. இப்போ வந்து சனி பகவான் வந்து ஒரு கஷ்டமான வேலைக்கு வர்றாரு, கல் உடைக்கிற வேலைன்னு வச்சுக்கோங்களேன். அதில் வந்து சுக்கிரன் செய்கிறதுனால அந்த அவங்களுக்கு எப்படி வரும்னா, அந்த கல்லை சிற்பமாக அடிக்கிறவங்க, அந்த கல்லை வந்து அழகுபடுத்துகிறவங்களுக்கு நல்லாயிருக்கும். ஒரு கிரகத்தின் வீட்டில் ஒரு நல்ல கிரகம், சுப கிரகம் போச்சுன்னா அந்த சுபகிரகத்துடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். சனி பகவான் வீடு வந்து மகரம் வந்து ஒரு உழைக்கின்ற ராசி, சரியா, வேலைக்குன்னு உள்ள ராசி, மகர ராசி, நில ராசி. அங்கே சுக்கிரன் போய் இருக்கிறதுனால விவசாயம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும், கால்நடை வளர்ப்பவங்களுக்கு நல்லாயிருக்கும், தோட்டம் போட்டிருக்கவங்களுக்கு நல்லாயிருக்கும், பால் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்லாயிருக்கும். அதிலெல்லாம் லாபம் வரும். சரியா, லாபஸ்தானத்தில் இருக்கிறார் சுக்கிரன், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இந்த யோகத்தில் ரெண்டு ஹீரோ சுக்கிரன் குரு, சரியா, தங்களுக்குள்ள கோணமாக இருக்கிறாங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதுபோக செவ்வாய் புதன் சூரியன் இவங்களும் தங்களுக்குள்ள கோணமாக இருக்கிறாங்க, இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் செவ்வாய் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கிறாங்க, இது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஸோ கிரகங்கள் சுக்கிரன் குரு செவ்வாய் புதன் சூரியன் இந்த கிரகங்கள் தங்களுக்குள்ள ஒரு நட்பை பரஸ்பரமாக ஏற்படுத்திக்கிட்டாங்க, அது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே, சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கிறாரு, அதே மாதிரி குரு பார்வையில் சுக்கிரன் இருக்கிறாரு, சுக்கிரன் செவ்வாய் பார்வையில் இருக்கிறாரு, செவ்வாய் வீட்டில் புதனும் சூரியன் இருக்கிறாங்க. இப்படி தங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்த முறையில் கிரகங்கள் ஒரு என்ன சொல்கிறது மியூச்சுவல் டிரான்சாக்ஷனில் இருக்கிறதுனால அந்த பலன்கள் வந்து நல்ல விதமாக மீனராசிக்கு கன்வெர்ட் ஆகுது. ஓகே, இப்போ வந்து எதன் எதனாச்சும் கவனமாக இருக்கணுமா சார் அப்படின்னா, ஆமாம், சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும். எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னா, கொஞ்சம் நீங்கள் வந்து காரிய தடைகள் இருக்கும், சரியா, அதனால சோர்ந்து சோர்ந்து போயிடாதீங்க. முதல் ரவுண்டில் முடிகிறது மூணாவது ரவுண்டில் தான் முடியும். சில நேரத்தில் சொன்ன சொல்ல காப்பாற்ற முடியாது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், தொலை தூரத்துக்கு போகிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு திடீர் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், இல்லைன்னா வேலையில் எங்கேனாச்சும் போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். சரியா, எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கும். அதுபோக வந்து குடும்பத்தில் முடிஞ்சு போன பிரச்சனைகள் மறுபடியும் தலை தூக்கும். அதாவது குடும்பத்தில் இதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். திடீர்னு பழைய பகை இருக்கும், அந்த பகையை உருவா அந்த பகையினால் சில பிரச்சனைகள் வரலாம். அதனால் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருங்க, அவசரப்படாதீங்க, மற்றவங்க விஷயத்தை தலையிடாதீங்க. அண்ணன் தம்பிக்குள்ள கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சொத்து பத்து பிரிக்கிறதுல பாக பிரிவினையும் சில தாமதம் வரலாம். ஆனால் சக்ஸஸ் ஆயிரும், கொஞ்சம் டிலே ஆகும். பொறுமையாக இருக்க வேண்டிய நேரம். பொறுமை கடலினும் பெறுது. என்னதான் யோகங்கள் நிறைய இருந்தாலுமே சனி பகவான் ராசிக்கு விரயசானத்திலிருந்து ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு. குடும்பத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரித்து போங்க.
ஆறாம் இடத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால ஒரு வகைக்கு நல்லதான். சரியா? அதுபோக சனி பகவான் வந்து ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பதாம் இடத்துல ஒரு பார்வை அப்படியே விழுகுது. ஒன்பதாம் இடத்துல பிதுர்காரகன் சூரியனும் இருக்கிறாரு. சரியா? தகப்பன் வழியில் கொஞ்சம் அனுசரித்து போங்க. தகப்பன் வழி, தகப்பன் வழி உறவுகள், அதை தான் பாகப்பிரிவினை சொன்னேன். பங்காளிகள் என்ன, பாகப்பிரிவினை யாருக்கு நடக்கும்? பங்காளிகளுக்கு தான் நடக்கும், அண்ணன் தம்பிக்குள்ளே தான் நடக்கும். அதான் அண்ணன் தம்பி சண்டை, பங்காளிகள் சண்டை. இதனால் தகப்பனுக்கும் உங்களுக்கும் உள்ள பிரச்சனைகள் இதெல்லாம் வரும். சரியா? அந்த விஷயத்தில் கவனமாக போங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும். மற்றபடி வழிபாடு வழிபாடு வந்து வருகின்ற நாட்களில் துர்க்கை அம்மனை வழிபாடு பண்ணுங்க, இல்லை காளியம்மனை கும்பிடுங்க. இன்றைக்கி பௌர்ணமி, இந்த வீடியோ நைட்டில் தான் வரும். முடிஞ்சால் இரவு போங்க. சில கோயிலில் நடுநிசையில் பௌர்ணமி பூஜை வைப்பாங்க. கிராமத்துலலாம் பார்த்தோம்னா பதினோரு மணிக்கு பூஜை வைப்பாங்க. மழையும் தண்ணியுமா இருக்குது. ஓகே, இருந்த போதிலும் நாளைக்கு பௌர்ணமி இருக்குது. மதியம் மூன்றரை வரைக்கும் இருக்குது, பகலில் இருக்குது. காலையில் கூட கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சரியா? பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அம்மனுக்கு போய் கும்பிட்டு நெய் விளக்கு போடுங்க, செவ்வரளி பூ வாங்கி கொடுங்க, குங்குமம் வாங்கி கொடுங்க, மஞ்சள் வாங்கி கொடுங்க, எலுமிச்சம்பழம் மாலை சாத்துங்க. உங்களால் முடிஞ்சதை அம்மனுக்கு செஞ்சீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ராசியில் இருக்கிற ராகுவினுடைய கெடுபலங்கள் வெகுவாக குறையும். சரி, உங்களுக்கு பண தேவைகள் இந்த கூர்ம யோகத்தால் பூர்த்தி செய்யும் நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் பதினஞ்சு பதினஞ்சு பது பதினஞ்சு சாரி பதினாறு பதினேழு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த நாட்கள்லாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஜனவரி ரெண்டு மூணு பன்னெண்டு பதிமூணு இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு வந்து நல்ல கையில் காசு பணம் இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், தொட்டக்காரியம் தொடங்கும். நான் மற்ற மற்றபடி இந்த குருபலம் உள்ள நாட்கள்லாம் சில வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அதை நான் நட்சத்திரத்துக்கு தனியாக போடுறேன். பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூணு நட்சத்திரத்துக்கும் தனியாக போடுறேன். நிறைய தகவல்கள் எடுத்து வச்சுருக்கிறேன், போடலான்னு பார்க்குறேன். டைம் கிடைக்க மாட்டேங்கி. ஜனன ஜாதகம் நிறையா வருது, தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்குறேன். அதனால் மீனராசிக்கு தொடர்ந்து என்னால் போட முடியல. இருந்தாலும் அப்பப்போ சில தகவல்களை ஷேர் பண்ணுறேன், சாதக பாதங்களை சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் கலர். சரியா? பிங்க் கலரை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பிங்க்னா ரோஸ் தான், டார்க் ரோஸ் இல்லைன்னா லைட் ரோஸ். ஓகே நேயர்களே, அடுத்து வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் வருது எல்லா வீடியோவும் பாருங்கள். நான் போட்ட பழைய வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், உங்கள் ராசிக்கு என்ன நடக்குன்னு. கடந்த ஒரு மூணு நாலு வீடியோ எப்பயுமே சேர்ந்து சேர்ந்து பாருங்கள், அப்போ தான் வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். சரியா? பலன்கள் எப்படி மாறி வருதுன்னு உங்களுக்கு தெரியும். ஜோதிடம் கற்கிறவர்கள் அந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரியா? இப்போ ஜோதிட ஆர்வலர்கள்லாம் நிறைய இருப்பீங்க. அவங்க மீனராசிக்கு நான் போடுற வீடியோக்களை பார்த்தாலே ஓரளவு ஜோதிட அறிவு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். உங்களுக்கு பேசிக்காக அந்த அமைப்பு இருந்துச்சுன்னா ஜாதகத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஜோதிடத்தை கற்றுக்கலாம். வாழ்த்துக்கள். ஜனன ஜாதகம் செக் பண்ணுற அணுகுங்க. கொடுத்த நம்பரை இதில் என்க்ளோப் சொல்லியிருப்போம் நம்பர், வாட்ஸ்அப் நம்பரு. அதுக்கு வந்து டெக்ஸ்ட் மெசேஜோ வாய்ஸ் மெசேஜோ கொடுங்க, கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். ஒரு குறைந்த குறிப்பிட்ட தொகை தான் வாங்குகிறோம். ஓகே நேயர்களே, எல்லாம் வல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.